தந்தை பெரியார் புகழ் தந்தை பெரியார் புகழ் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் புகழ்.
ஓங்குக. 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 அண்ணாச்சி, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். எனக்கு என்ன சந்தேகம்னு கேட்டீங்கன்னா, நம்ம முக்கு விட்டு சுப்பையா இருக்கான் பாருங்க.
சொல்லுங்க தம்பி. ஆமா ஆமா.
அந்த முக்கு விட்டு சுப்பையா என்னாச்சுன்னா, அந்த தந்தை பெரியாரை பத்தி பேசுன உடனே ஐயோ அவரை பத்தி கண்ட மேனைக்கு திட்டுறாப்புல.
ம் ம்
அசிங்க தந்தை பெரியார் அண்ணாச்சி அசிங்க அசிங்கமா திட்டுறாப்புல, கெட்ட வார்த்தையில திட்டுறான்.
யாரை திட்டுறான்? உங்களையா?
இப்போ எவ்வளோ ஏன் அப்படி ஏன் தந்தை பெரியாரை பத்தி பேசணும்னா அவனுக்கு என்ன அண்ணாச்சி, என்ன பிரச்சனை?
தம்பி, மனுஷனுக்கு எது தம்பி அழகு?
அண்ணாச்சி நல்லா இந்த பாருங்க, நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கேன், நல்லா பேண்ட் போட்டிருக்கேன்.
ம் சரி. ஆ, இதுதான் மனுஷனுக்கு அழகா தம்பி?
இதுதான் அண்ணாச்சி மொதல் மனுஷனுக்கு அழகு. ஆமா அண்ணாச்சி.
தம்பி, மனுஷனுக்கு அழகு இது இல்லை தம்பி.
ஆ ஆ
தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு தம்பி, மனிதனுக்கு அழகு மானமும் அறிவும்.
என்ன சொன்னார் அண்ணாச்சி? ஆ அப்படி அண்ணாச்சி,
மனுஷனுக்கு அழகு எது?
மானமும் அறிவுமா? ஏன் அறிவும் அண்ணாச்சி, அதை தான் தெரியாம உங்கள்கிட்ட வந்துட்டேன் நான்.
மானமும் அறிவும். தம்பி, மானம்னா என்ன தம்பி? தம்பி, மானம்ங்கிறது தம்பி சும்மா மேல உடம்புல ஆடை போடுறது இல்லை தம்பி.
ஆ ஆ
சுய மரியாதை தம்பி.
ஓஹோ, மரியாதை.
சுய மரியாதை தம்பி.
அப்படி அண்ணாச்சி?
ஆமா தம்பி, நம்ம ஒரு இடத்துல நிக்கிறோம், அங்க நம்மளை மதிக்கலை, அங்க நிக்கலாமா?
ஆ சரி சரி, நிற்கக்கூடாது அண்ணாச்சி.
அங்க என்ன முக்கியம்?
அது நமக்கு மரியாதை முக்கியம்.
சுயமரியாதை முக்கியம்.
நமக்கு மரியாதை முக்கியம் முத.
என்ன முக்கியம்? மானம் கெட்டு அங்க நிக்க கூடாது.
கண்டிப்பா அண்ணாச்சி.
அப்ப எது முக்கியம்? மானம் முக்கியம்.
மானம் முக்கியம்,
அப்புறம் இன்னொன்னு தம்பி, அறிவு முக்கியம் தம்பி.
அறிவு முக்கியம். என்ன அண்ணாச்சி?
ஆமா தம்பி, விலங்குகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு அறிவு, ஆறு அறிவு யாருக்கு இருக்கு?
ஓ, நாம் மனுஷர்கள், மனுஷருக்கு உண்டு அண்ணாச்சி.
அப்ப மனுஷனுக்கு எது முக்கியம்?
அறிவு முக்கியம்.
அறிவும் முக்கியம், மானமும் முக்கியம், அறிவும் முக்கியம். தந்தை பெரியார் மானத்தோட இருங்க, அறிவோட இருங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ ம் இருங்க. ஆ
அது வந்து சிலவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
பிடிக்க மாட்டாங்க. ஏன் அண்ணாச்சி?
ஏன்னா நம்ம முட்டாப்பிலா தான் இருக்குன்னு நினைக்கான் சிலவங்களை, அப்புறம் அறிவு இல்லாம இருக்குன்னு நினைக்கான்.
யாரு? ஆ ஓ,
ஆனா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்ன சொல்றாரு?
என்ன சொன்னார் அண்ணாச்சி?
மானத்தோட இரு, அறிவோட இருந்தார்.
ஓ
அதுக்கு தான் தம்பி நிறைய பேரை அவரை பிடிக்க மாட்டேங்குது.
ஆ, அதான் பயவுல திட்டுச்சு.
புரிஞ்சுக்கிச்சா?
சரியா சொன்னிய அண்ணாச்சி, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சுக்கிச்சா தம்பி? அப்ப மனுஷனுக்கு எது முக்கியம்?
முத அறிவும் மானமும் முக்கியம்.
மனிதனுக்கு அழகு மானமும் அறிவும்.
அறிவும்.
தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா,
ஆ என்ன சொன்னார் அண்ணாச்சி?
யார் என்ன சொன்னாலும் சரி, நீ என்ன படிச்சாலும் சரி, நீ எதை கேட்டாலும் சரி, நானே சொன்னாலும் நீ நம்பாத.
ஆ ஆ சரி. ஆ யார் தந்தை பெரியாரா சொன்னாரு?
ஆமா, உன் மூளையை வச்சு, உன் புத்தியை வச்சு அது சரியா தப்பா அப்படின்னு நீ முடிவெடுத்துக்கோ.
ஓ ஆ ம் சரி அண்ணாச்சி.
உன் பகுத்தறிவை பயன்படுத்தி அது சரியா இருந்தா செய்ய, தப்புனா விட்டுருங்க.
ஆ சரி விட்டுருங்க சொல்லியிருக்காரு அண்ணாச்சி.
தம்பி, பொதுவா என்ன செய்வாங்க தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
எப்ப நான் சொல்றதான் நீ கேட்கணும், நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே தம்பி.
ஆ கேட்கணும் ஆமா.
அடுத்து இன்னொன்னு தம்பி, ஒருத்தனை பார்த்தோன்னே நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான், நமக்கு ஒரு அடிமை அப்படின்னு நினைச்சு அவனை அடிமையா தான் வச்சிருக்கணும்பாங்க.
ஆ ஆ ஆ சிக்கிட்டான் பாத்தீங்களா?
நான் சொல்றத கேட்கணும், அவன் எனக்கு அடிமையா இருக்கணும்பாங்க.
ஆ ஆ
ஆனா தந்தை பெரியார் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார் அண்ணாச்சி?
நானே சொன்னாலும் நீ கேட்காதன்னாரு.
ஆ
அப்ப எவ்வளவு விவரமா பேசுறாரு.
சே நல்லா பேசியிருக்காரு அண்ணாச்சி.
அவர் என்ன சொல்றாரு? நீ யார் என்ன சொன்னாலும் சரி, நீ உன் அறிவை பயன்படுத்து, உனக்கு ஒரு மூளை இருக்கு, அந்த மூளையை பயன்படுத்து, சிந்திச்சு செயல்படுங்கிறாரு.
ஆ ஆ பயன்படுத்திக்கோ இருக்கு. ம் தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு.
அப்ப எல்லாத்துக்கும் கோவம் வருமா வராதா?
சே
நாட்டுல பாதி பேர் என்ன நினைக்கிறான்?
ஆ ம்
அவன் நமக்கு அடிமையா இருக்கணுங்க, நம்ம சொல்றதான் அவன் கேட்கணுங்க.
கேட்கணுங்க.
அப்ப அவன் கோவப்படுவானா இல்லையா?
ஆமா சத்தி, அது என்ன அண்ணாச்சி, அவன் கோபுரம்ல கண்டிப்பா
அப்ப தந்தை பெரியாரை திட்டுவானா இல்லையா? அவர் அசிங்கமா திட்டுவானா இல்லையா?
திட்டிட்டான் பேவுல. ஆ ஆ ம் ம் ஓ
தம்பி, அவர் வாழ்ந்த காலத்திலே தம்பி அவர் திட்டாங்க, வசப்பாடுனாங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க.
அடப்பாவி,
தந்தை பெரியாருக்கு அதெல்லாம் கவலை இல்லை தம்பி.
கவலைப்பட மாட்டாரு.
அவர் ஒரே இது, பகுத்தறிவு சிந்தனைகளை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும், மூட நம்பிக்கைகளை அழிக்க வேண்டும் அப்படின்னு தீவிரமா இருந்தாரு தம்பி.
ஆ ஓ சொல்லணும், அழிக்க வேண்டும் சொல்லியிருக்காரு.
தம்பி ஒருக்கா கூட கூட்டத்துக்கு போனாரு தம்பி.
ஆ ஆ
போகும்போது ஒருத்தர் செருப்பை கழுத்தி வீசிட்டான் தம்பி.
ஏ சண்டாளா. ஆ
thanthaiperiyaar கோவப்படல, அந்த செருப்பை எடுத்தாரு.
பாத்தீங்களா? ஆ
இந்த ஒரு செருப்பை யாரோ வீசியிருக்காங்க, இந்த ஒரு செருப்பை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது, இன்னொரு செருப்பை கொடு, ரெண்டு செருப்பை வச்சு நான் வித்துருவேன் இருக்காரு.
ஆ முடியாது குடுன்னு இருக்காரு. பாத்தீங்களா?
தம்பி கோவப்படல, அவர் தெரியும் நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா மானத்தோட இரு, அறிவோடு இருன்னு சொன்னா அவன் கோவப்படுவான்னு அவருக்கு தெரியும் தம்பி.
ஆ ம் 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 இரு இரு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு
அப்ப எதுக்கு பெரியாரை திட்டுனாங்கன்னு தெரிஞ்சுக்கிச்சா தம்பி?
தெரிஞ்சு வச்சனாச்சே.
எதுக்கு வசப்பாடுனாங்கன்னு புரிஞ்சுக்கிச்சா தம்பி?
கண்டு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு.
புரிஞ்சுதா தம்பி?
கரெக்டாக சொல்லிவிட்டியா?
ஏன்னா அவர் என்ன சொல்றாரு?
ஆ அறிவு இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
பகுத்தறிவோடு இருங்காரு. அப்ப கோவப்படுவான்ல, யாருக்கு அடிமையா இருக்காதுன்னு சொல்றாரு.
அது நெசந்தான், அது சொல்லியிருக்காரு.
அப்ப கோவப்படுவான்ல.
அது
சுயமரியாதையாருன்னு சொல்றாரு.
சொல்லியிருக்காரு.
அப்ப கோவப்படுவான்ல தம்பி.
அது ஆமாண்ணாச்சி.
புரிஞ்சதா தம்பி?
ஓ அதனால தான் திட்டிருக்காங்க. பார்த்தீங்களா?
திட்டுவாங்க இன்னமும் தம்பி.
ஆ ஆ
அவர் இறந்து 50 வருஷம் தாண்டி இது 51 வருஷம் ஆகிப்போச்சு.
ஏ அப்பா.
அவர் இறந்து போயிட்டாரு.
ம்
ஆனா அவருடைய கருத்துக்கள், அவருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் அப்படியே அங்க நிக்கி தம்பி.
ஆ ஆ
தந்தை பெரியாரு நமக்கெல்லாம் ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்கா தம்பி, சமூக நீதி தம்பி.
ஆ என்னென்ன சொன்னாரே? ஓ ஆ சொல்லுங்க.
தம்பி சமூக நீதினா மக்களுக்கு எல்லாத்துக்கும், சமூகத்துக்கு எல்லாத்துக்கும் நீதி ஒரே நீதியா இருக்கணும்.
ஆ ம் ஆ ஒரே நீதியாக இருக்கணும்.
அதாவது தம்பி, அந்த தெருவில் பிறந்தவனுக்கு ஒரு நீதி, இந்த தெருவில் பிறந்தவனுக்கு ஒரு நீதி, அந்த ஊர்ல பிறந்தவனுக்கு ஒரு நீதி, இந்த ஊர்ல பிறந்தவனுக்கு இல்லை தம்பி.
ஆ சரி. ஆ ம் ம்
மனுஷனா பிறந்தா எல்லாம் ஒண்ணுதான் தம்பி.
ஒரே தான். ம்
தம்பி இப்ப நம்ம எங்க நிக்கிறோம்?
அண்ணாச்சி சமத்துவபுரத்தில் நிற்கும்.
தமிழறிஞர் டாக்டர் kalaignar அவரோட ஆட்சியில தான் சமத்துவபுரம் சொல்லி இந்த திட்டம் வந்துச்சு தம்பி.
அப்படியா? ம்.
தம்பி இங்க வந்து தம்பி ஜாதி வித்தியாசம் இல்லாம தம்பி மனுஷன் எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்றது இங்கே தான் தம்பி.
அண்ணாச்சி. ஆ ஆ ஆ
தம்பி ஒன்னே ஒண்ணு தம்பி, மனுஷன் செத்தா எங்க போவான்?
எங்க?
சுடுகாட்டுக்கு போவான்.
ஆமா அண்ணாச்சி.
அங்க போய் இது வந்து இந்த பணம் இந்த பணம்னு சொல்ல முடியுமா? செத்து போனா எல்லாம் பிணம் தானே தம்பி.
கிடையாது கிடையாது, எல்லாம் ஒரே பேர் தான் அண்ணாச்சி.
பிணம், புரியுதா தம்பி?
ஆ பிணம்.
அதே மாதிரி தம்பி பகுத்தறிவு பகலம்னு சொன்னார் தம்பி.
ஆ என்ன சொன்னார் அண்ணாச்சி?
மனுஷனா பிறந்தா எல்லாரும் சமம்னு சொன்னார்.
சமம், ஒரு கண்டிப்பா.
எல்லாருக்கும் ஒரே நீதி இருக்கணும், அதான் சமூக நீதி தம்பி, சமத்துவமா இருக்கணும்னு சொன்னாரு தம்பி.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அடிப்படையில தம்பி முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar தம்பி சமத்துவபுரம் சொல்லி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு.
ம். ஆ பார்த்தீங்களா?
புரிஞ்சுதா தம்பி?
அருகா புரிஞ்சது.
அப்ப டாக்டர் kalaignar கொண்டு வந்த திட்டம் தான் சமத்துவபுரம் தம்பி.
ஆ ஆ
நம்ம அங்கதான் இருக்கோம் தம்பி. அப்ப நமக்கு சமூக நீதியை கற்றுக் கொடுத்தது thanthaiperiyaar, சமத்துவத்தை கற்றுக் கொடுத்தது
ஆ thanthaiperiyaar, நம்ம டாக்டர் kalaignar.
புரியுதா தம்பி?
அழகா சொல்லிவிட்டு.
அதனால தம்பி பெரியாரை வந்து திட்டட்டும், அதை பத்தி கவலை இல்லை தம்பி.
சரி
ஒன்னே ஒன்று சொல்றேன்,
சொல்லுங்க அண்ணாச்சி.
தமிழ்நாட்டோட அரசியல் எல்லை சாமி thanthaiperiyaar.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமா தம்பி, எல்லை சாமி.
வெள்ளைச்சாமி.
ஆமா தம்பி. தம்பி thanthaiperiyaar சாமி இல்லைன்னு சொன்னாரு, இது அரசியல் எல்லை சாமி.
ஆ ஓ ஆமா.
தமிழ்நாட்டில் அரசியல் இருக்குல்ல தம்பி, அதுல எல்லையில முதல்ல தொடக்கத்துல thanthaiperiyaar நிற்கிறாரு.
ஆ பார்த்தீங்களா?
தமிழ்நாட்டு அரசியலை பேசணும்னா தந்தை பெரியாரை பேசாம உள்ள வர முடியாது.
ம். ஓ
ஒண்ணு பெரியாரை புகழ்ந்து பேசுவாங்க, அல்லது இகழ்ந்து பேசுவாங்க.
சரி. பார்த்தீங்களா? ஆ
தந்தை பெரியாரை புகழ்ந்து பேசினா அது நாட்டுக்கு நல்லது.
ம் ம் நல்லது.
தந்தை பெரியாரை இகழ்ந்து பேசினா அது நாட்டுக்கு ஆபத்து.
ஆ ஆபத்து
தந்தை பெரியாரை இகழ்ந்து பேசினாங்கன்னா நாட்டுக்கு ஆபத்தானவங்க.
ஆபத்து. ஆ
ஏன்னா அவர் மக்களுக்கு தேவையானது, நாட்டுக்கு தேவையானது, மக்கள் ஒற்றுமையை சொல்லியிருக்காரு.
ம் தேவையானது. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ பெரியாரை ஒருத்தர் இகழ்ந்து பேசினாருன்னா அவங்க நாட்டுக்கு ஆபத்தானவங்க தம்பி.
ம். அப்படியா அண்ணாச்சி?
புரிஞ்சுதா தம்பி? தம்பி இன்னைக்கு தந்தை பெரியாரோட நினைவு தினம்.
அண்ணாச்சி சரி அண்ணாச்சி.
இன்னைக்கு நிறைய விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்
சே அண்ணாச்சி சொன்னா சரியா இருக்கும் அண்ணாச்சி.
தம்பி. அப்படி சொல்லக்கூடாது தம்பி.
ஓ
thanthaiperiyaar சிலை முன்னாடி அப்படி சொல்லக்கூடாது தம்பி.
அப்படி அண்ணாச்சி.
என்ன சொல்லியிருக்காரு thanthaiperiyaar தம்பி?
அண்ணாச்சி
அவர் என்ன சொல்லியிருக்காரு? நானே சொன்னாலும் தலையாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு தம்பி.
ஓஹோ
நானே சொன்னாலும் யோசிக்கணும் தம்பி, உங்க பகுத்தறிவை வச்சு யோசிக்கணும் தம்பி.
அண்ணாச்சி இனி யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் அண்ணாச்சி. பகுத்தறிவோட பழகணும். சரி அண்ணாச்சி. மானமும் அறிவு தான் மனிதனுக்கு அழகு அண்ணாச்சி.
தம்பி சரியா சொன்னீங்க தம்பி.
வாங்க அண்ணாச்சி.
வாங்க தம்பி.